வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாரதியுடைய பாடல்களில் சில பேர் வந்து கான்ட்ரடிக்ஷன்ஸ் பார்த்துருக்காங்க. அதாவது முதல்ல வந்து ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு சொன்னவர் ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியன் வந்து இங்கு புகழ் என்ன நீதின்னு பாடினாரே, இது ரெண்டுக்கும் வந்து கான்ட்ரடிக்ஷன் இல்லையான்னு கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி. உண்மையில் கான்ட்ரடிக்ஷன் கிடையாது. அவர் உண்மையில் எழுதுனது வந்து ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு எழுதலை. ரா ஆ பத்மநாபன் ஒருத்தர் பாரதி நூறுன்னு அற்புதமான ஒரு நூல் எழுதியிருக்காரு. பாரதியுடைய வரலாற்றை மிக தெள்ள தெளிவாக அவருடைய நிறை குறை, மனிதர் என்ற முறையில் இருந்த நிறை குறை, கவிஞர் என்ற நிலையில் இருந்த அந்த பேராண்மை, இது எல்லாத்தையுமே அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. சுதேசமித்திரன் பத்திரிகையில் முதல் முதல்ல இந்த கவிதை வந்தபோது ஜாதிக்குள் உயர்வில்லை அடி பாப்பா அப்படின்னு தான் எழுதினார். பாரதியை பொறுத்த மட்டும் இந்த நாட்டில் ஜாதியை அவ்வளோ லேசாக காலி பண்ண முடியாது, அப்போ வெறுப்பு, உயர்வு தாழ்வுங்கிற உணர்வு இதெல்லாமாவது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சதுனால தான் ஜாதிக்குள் உயர்வில்லை அடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாடினார். அதனால தான் பாடினார் மறுபடியும் ஆயிரம் உண்டுங்க ஜாதி என்னில் அந்நியர் வந்திங்கு புகழ் என்ன நீதி அப்படின்னு சொல்லி பாடினார். ஈனப்பறையரேனும் அவர் சீனத்தவர் ஆய்விடுவாரோன்னு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. உடனே இவர் வந்து பறையர்களை வந்து ரொம்ப தாழ்ச்சியாக பேசினான்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, ஈனப்பறையர்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, அவர்களும் நம் நாட்டவர், நம் இனத்தவர், நம் மக்கள், அவர் இன்னொரு நாட்டவர் இல்லை, சீனத்தவர் இல்லை அப்படிங்கிற பொருளை வந்து பாடினார். பாரதியை வந்து மேலோட்டமாக பார்க்காம முழுமையாக பார்த்தால் அவர் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், எல்லோரும் எப்படி அவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு வந்து பூணூல் மாட்டி விட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய வரலாற்றில் படிச்சிருக்கோம். அதையும் தவிர இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னபோது பாரதி வந்து ஸ்பஷ்டமாக சம்ஸ்கிருதம் பேசுவார். அவருக்கு வந்து பரதநாட்டியம் நல்லா அதனுடைய நுணுக்கங்கள் தெரியும். கர்நாடக சங்கீதத்துடைய எல்லா விதமான ராகங்களும் அவருக்கு தெரியும். அவருடைய பல பாடல்கள்லேயே வந்து கவிதைகள்லேயே வந்து தா தாளம் ஆதி தாளம், ராகம் இந்த ராகம் அப்படின்னு போட்டு எழுதியிருப்பார். அந்த ராகத்தில் பாட முடியும் அந்த பாடலை. அந்த அளவுக்கு இசையில் தேர்ச்சி பெற்றவர். அவர் வந்து சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைக்கும்னு சொன்னபோது உடனே என்ன சொல் என்ன சொல்லி சொல்லியிருந்திருப்பார்னு எதிர்பார்க்கலாம். சுதந்திரம் வந்துச்சுன்னா எல்லாரும் பரதநாட்டியம் சந்தோஷமாக ஆடுவோம், சுதந்திரம் வந்துச்சுன்னா எல்லாரும் கர்நாடக சங்கீதத்தில் வந்து ரெண்டு ஸ்லோகம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார்னு நினைக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னாரோ அதிலிருந்து தான் பாரதியின் உண்மையான உட்கிடக்கை என்ன என்பது நமக்கு தெரிகிறது. அவர் என்ன சொன்னார்? ஆடுவோமே பள்ளு பாடுவோமே நாம் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. This what is. அடுத்து வந்து பறையரோடு இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை. This is an independence for everybody, not just for a small group of people. நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம், இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம். இதெல்லாம் பாரதியுடைய சொற்கள். இதெல்லாம் தெரியும் அவர் எப்படிப்பட்ட மனிதாபிமானம் மிக்கவராக, ஏற்றத்தாழ்வில்லை, மனிதர்களுடைய பிறப்பில் ஏற்றத்தாழ்வில்லை அப்படிங்கிறத நம்பினவராக இருந்தார் அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகள் மூலம் புரியும். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று கூறி இந்த நாளை இத்துடன் முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.